அன்பார்ந்த மேசராசி நேயர்களுக்கு வணக்கம். மேசராசி நேயர்களே, நீங்கள் எப்போதுமே தைரியமானவங்க, எல்லாத்தையும் ஜெயிச்சிடுவீங்க. ஆனாலும் சில நேரங்களில் வாழ்க்கை நம்மளை சோதிக்கும் இல்லையா? கடந்த கொஞ்ச நாளாக நீங்கள் சில கவலைகளோடு இருந்திருக்கலாம். இப்போ வரப்போகிற இந்த குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் ஒரு புது வெளிச்சத்தை கொண்டு வரப்போகுதுங்க. இந்த வீடியோவில் உங்கள் பொதுவான பலன்கள் எப்படி இருக்கும், வேலை வியாபாரம் நல்லா இருக்குமா, ஆரோக்கியம் எப்படி இருக்கும், கல்வி எப்படி போகும், உறவுகளை என்ன மாற்றம் வரும்னு எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த முக்கியமான தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னா இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போதுதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு ராசி பலனும் உங்களை வந்து சேரும். மேசராசிக்காரர்களுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இரண்டாவது வீடான தனஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான மாற்றங்களை கொண்டு வரப்போகுதுங்க. இதுவரை ராசியில் இருந்த குருவின் தாக்கம் ஒரு விதமான வேகத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுத்திருக்கும். இனி தனஸ்தானத்திற்கு வருவதால் உங்கள் அணுகுமுறையில் நிதானங்கள் வேண்டும். பொருளாதார விஷயங்களில் இது ஒரு திருப்பு முனையாக அமையலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாக போகுது. உங்க பேச்சின் இனிமை மற்றவர்களை கவரும். இதன் மூலம் பல காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். கல்வி, குடும்பம், பொருளாதாரம் போன்ற பல விஷயங்களில் இந்த குரு பெயர்ச்சி சாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ஆலய வழிபாடுகள் மன அமைதியை தரும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரலாம். அவற்றை சரியாக பயன்படுத்திக் கொள்வது மிகவும் நல்லது. பொறுமையுடன் செயல்பட்டால் இந்த குரு பெயர்ச்சியின் நன்மைகள் முழுமையாக அனுபவிக்க முடியுங்க. சிலருக்கு நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். புதிய நம்பிக்கைகள் பிறக்க போகுது. ஒட்டுமொத்தமாக இந்த ஒரு குரு பெயர்ச்சி மேசராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல காலகட்டத்தின் தொடக்கமாக அமையலாம். மாணவர்களுக்கு இது ஒரு சிறப்பான காலகட்டமாக இருக்கும். கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். புதிய விஷயங்களை கற்கும் ஆர்வம் அதிகரிக்கும். ஞாபக சக்தி மேம்படும். தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும். விரும்பிய கல்லூரிகளில் சேர வாய்ப்புகள் கிடைக்கும். பேச்சு மற்றும் எழுத்து துறைகளில் மாணவர்கள் சிறந்து விளங்குவார்கள். ஆசிரியர்களின் ஆதரவு அவங்களுக்கு இருக்கும். அவர்களின் வழிகாட்டுதலும் உங்களுக்கு ரொம்பவே உதவும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிறவர்களுக்கு வெற்றி கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. உயர்கல்விக்காக வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல செய்திகள் வரும். கல்வியில் இருந்து தடைகள் நீங்கும். மன அமைதியுடன் படிக்க முடியும். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். அவர்களுடன் இணைந்து படிப்பது பயனுள்ளதாக இருக்கும். ஒட்டுமொத்தமாக கல்வி மற்றும் மாணவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுதுங்க. மேசராசிக்காரர்களுக்கு காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்க போகுதுன்னு பற்றி பார்ப்போம். குருவின் இந்த பெயர்ச்சி உங்க குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் நல்லிணக்கத்தையும் கொடுக்க போகுதுங்க.
உறவினர்களுடன் இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் நீங்கி ஒருவருக்கொருவர் அன்பும் பாராட்டும் சூழ்நிலையும் உருவாகும். வீட்டில் சுபகாரியங்கள் நடைபெற வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. இதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. காதல் வாழ்க்கையில் இனிமையான தருணங்கள் ஏற்படும். காதலர்கள் ஒருவரை ஒருவர் நன்றாக புரிந்து கொள்வார்கள். திருமணமான தம்பதிகளுக்கிடையே அன்பும் பெருகும். ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருப்பார்கள். உங்க இனிமையான பேச்சு குடும்பத்திலும் காதலிலும் நல்லுறவை ஏற்படுத்தும். பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். அவர்களுடன் நேரம் செலவழிப்பது மகிழ்ச்சியை தரும். சகோதரர்களுடன் உறவு வலுவடையும். அவர்கள் மூலம் சில நன்மைகள் கிடைக்கலாம். புதிய நண்பர்கள் உருவாக வாய்ப்புள்ளதுங்க. அவர்களால் உங்க நட்பு வட்டம் விரிவடையும். ஒட்டுமொத்தமாக இந்த குரு பெயர்ச்சி ரிஷபராசிக்காரர்களின் காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கைக்கு நல்லதாகவே இருக்கும். மேசராசிக்கான வேலை வாய்ப்பு, தொழில் முன்னேற்றங்கள் எப்படி இருக்க போகிறதுன்னு பற்றி பார்க்கலாம் வாங்க. வேலை செய்பவர்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்கும். உங்கள் உழைப்புக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளதுங்க. மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு இருக்கும். தொழில் செய்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் வரப்போகுது. வியாபாரமும் பெருகும், லாபங்களும் அதிகரிக்கும். புதிய கூட்டாளிகள் இணைய வாய்ப்புள்ளது. அவர்களால் உங்கள் தொழிலில் மேலும் வளர்ச்சி அடையும். நீண்ட நாட்களாக இருந்த வேலை தொடர்பான பிரச்சனைகள் தீரும். மன அமைதி கிடைக்கும். உங்க தைரியங்கள் மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படும். உங்க திறமை வெளிப்படும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் சிலருக்கு கிடைக்கலாம். மாணவர்களுக்கு விரும்பிய வேலை கிடைக்க வாய்ப்புள்ளது. போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். உங்க பேச்சு திறமை மூலம் வேலை மற்றும் தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள். ஒட்டுமொத்தமாக வேலை மற்றும் தொழிலில் இருந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமான பலன்களை தரப்போகுதுங்க. மேச ராசியில் மே மாதத்திற்கான பண வரவுகள் மற்றும் செலவுகள் எப்படி இருக்க போகுதுன்னு பற்றி பார்ப்போம் வாங்க. இந்த குரு பெயர்ச்சி உங்க பண வரவை அதிகரிக்கும். புதிய வருமான வழிகள் திறக்கப்படும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த பணம் உங்களை தேடி வரப்போகுதுங்க. பொருளாதார நிலைமை மேம்படும். குடும்ப தேவைகளுக்காக செலவுகள் இருக்கும். ஆனாலும் வருமானம் அதை சமாளிக்கும் அளவுக்கு இருக்கும். புதிய முதலீடுகள் செய்ய இது ஒரு உகந்த நேரமாகும். ஆனாலும் நன்கு ஆராய்ந்து முடிவெடுப்பது நல்லது. சேமிக்கும் பழக்கம் அதிகரிக்கும். எதிர்காலத்திற்கான திட்டங்கள் போடுவீர்கள். உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு உதவிகள் செய்ய நேரிடலாம். சொத்துகள் வாங்கவும் அல்லது விற்கவும் முயற்சிகள் சாதகமாக முடியும். வங்கி கடன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. பொதுவாக இந்த குரு பெயர்ச்சி உங்க பண வரவை அதிகரித்து பொருளாதார திறமையும் கொடுக்கும். சிக்கனமாக இருந்தால் மேலும் நன்மைகள் அடையலாம். மேச ராசியில் உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சிக்க ஆர்வமாக இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம். இந்த குரு பெயர்ச்சி உங்க உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுதுங்க. நீண்ட நாட்களாக இருந்த உடல் உபாதைகள் குறைய வாய்ப்புள்ளது. மன அமைதி அதிகரிக்கும். நேர்மறை எண்ணங்கள் மேலோங்கும். உணவு விஷயத்தில் கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ளுங்க.
உடற்பயிற்சி செய்வது மேலும் நன்மைகளை தரும். ஆன்மீகத்தில் நாட்டம் இருப்பதால் மன அழுத்தம் குறையும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலையை நிலவுவதால் மன நிம்மதிகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரிய அளவில் உடல் நலக்குறைவுகள் ஏற்பட வாய்ப்பில்லை. உற்சாகமாக இருப்பீர்கள். எல்லா வேலைகளையும் சுறுசுறுப்பாக செய்வீங்க. பொதுவாக இந்த குரு பெயர்ச்சி உங்கள் ஆரோக்கியத்திற்கு நல்லதாகவே இருக்கும். மேச ராசிக்கான அதிர்ஷ்டமானவை தவிர்க்க வேண்டியவைகளை பற்றி பார்க்க போகிறோம். அதிர்ஷ்டமானவை மஞ்சள் நிறம், வியாழக்கிழமை ஆன்மீக தலங்களுக்கு செல்லுதல், பெரியோர்களை மதித்தல், இனிமையான பேச்சு, குடும்பத்தினரோட நேரம் செலவிடுதல், சேமிக்கும் பழக்கம். தவிர்க்க வேண்டியவை அவசர முடிவுகள், கோபம், மற்றவர்களை புண்படுத்துதல், அதிகப்படியான செலவுகள், சோம்பல், எதிர்மறை எண்ணங்கள், உடல் நலத்தை அலட்சியப்படுத்துதல். அதிர்ஷ்டம் தரும் எண்கள் 2, 3. அதிர்ஷ்டம் தரும் திசை வடக்கு. செய்ய வேண்டியவை குரு பகவானை வழிபடுதல். தவிர்க்க வேண்டியது வாக்குவாதங்களில் ஈடுபடுதல். அதிர்ஷ்டம் புதிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்துதல். கவனம் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுதல். மேசராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். பண விஷயங்களில் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். நன்கு ஆராய்ந்து செயல்படுங்க. பேசும்போது நிதானமாக இருங்க. உங்கள் வார்த்தைகள் மற்றவர்களை புண்படுத்தாதபடி பார்த்து கொள்ளுங்கள். புதிய முதலீடுகள் செய்யும் போது கவனங்கள் தேவை. நம்பகமானவர்களை கலந்தோசிப்பது மிகவும் நல்லது. குடும்பத்தில் சிறு சிறு வாக்குவாதங்கள் வரலாம். பொறுமையுடன் கையாளுங்க. உடல் ஆரோக்கியத்தில் சிறு உபாதைகள் வரலாம். அலட்சியப்படுத்தாமல் கவனிச்சு கொள்ளுங்க. மற்றவர்களை அதிகம் நம்புவதை தவிர்க்கவும். ஏனென்றால் உங்கள் முடிவுகளை நீங்களே எடுப்பது மிகவும் நல்லது. வாகனங்களில் செல்லும் போது கவனங்கள் தேவை. எந்த ஒரு விஷயத்திலும் அதிகப்படியான நம்பிக்கை வேண்டாம். யதார்த்தமாக இருங்க. உணர்ச்சி வசப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. நிதானமாக யோசித்து செயல்படுங்க. பொதுவாக பொறுமையாகவும் கவனமாகவும் இருந்தால் இந்த காலகட்டத்தை சிறப்பாக கையாளலாம். மேசராசிக்காரர்களுக்கான பரிகாரங்களை பற்றி பார்க்க போகிறோம். மேசராசிக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சியின் நல்ல பலன்களை முழுமையாக பெற வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற மலர்கள் சாற்றி வழிபடுவது மிகவும் நல்லது. மேலும் ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிந்த தானங்களை செய்யுங்க. இது உங்களுக்கு மேலும் நன்மைகளை தரும். அன்பார்ந்த மேசராசி நேயர்களே, மேசராசிக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை அதற்கான பரிகாரத்தையும் பார்த்தோம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
நன்றி. மேலும் வீடியோக்களுக்கு எங்கள் இறையருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களின் ஜோதிட பயணத்தில் இணைந்திடுங்கள்.